Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் மே ஆஃபரில் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் மற்றும் வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் சென்னிமலை டு அரச்சலூர் ரோட்டில் அரச்சலூரில் இருந்து ஐந்தாவது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குமரன் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடம் மற்றும் வீடு இரண்டுமே விற்பனைக்கு கிடைக்கும். இடத்தையும் தனியாக விற்பனைக்கு வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஆறுநூறு சதுரடி இடம் வாங்கினீங்கன்னா அரை கிராம் தங்கம் இலவசங்க. ஆயிரம் சதுரடி இடம் வாங்கினீங்கன்னா ஒரு கிராம் தங்கம் இலவசம். இரண்டாயிரம் சதுரடி இடம் வாங்கினீங்கன்னா இரண்டு கிராம் தங்கமும், மூன்றாயிரம் சதுரடி இடத்திற்கு மூன்று கிராம் தங்கமும், நான்காயிரம் சதுரடி இடத்திற்கு நான்கு கிராம் தங்கமும், ஐந்தாயிரம் சதுரடி இடத்திற்கு எட்டு கிராம் தங்கமும் இலவசங்க. உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர் வழங்கப்படுங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கன்னா பதினேழு லட்சத்தில் இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தர்றாங்க. ஒரு சதுரடி இடத்தின் விலை தொள்ளாயிரம் ரூபாய். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா அகலமான தார் சாலை வசதிகளும் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸும் இபி சர்வீஸும் இருக்குங்க. செக்யூரிட்டி வசதிகளும் இருக்குது. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருக்குது. இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.